தமிழ் ஆங்கிலம் என்ற இருமொழி கொள்கையே தமிழக அரசின் கொள்கை என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் கல்விக் கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து வரும் தமிழ்நாடு அரசு அதற்கு மாற்றாக மாநிலத்துக்கென பிரத்யேக கல்விக் கொள்கையை வகுக்க ஓய்வு பெற்ற நீதிபதி முருகேசன் தலைமையில் 14 பேர் கொண்ட குழுவை 2022ஆம் ஆண்டில் அமைத்தது. இக்குழுவினர் கல்வியாளர்கள், ஆசிரியர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரிடம் கருத்துக்களை கேட்டறிந்து மாநில கல்விக் கொள்கைக்கான 650 பக்கங்கள் கொண்ட அறிக்கையை கடந்த ஆண்டு தமிழ்நாடு அரசிடம் சமர்ப்பித்தனர். இந்த நிலையில் Chennai Kotturpuramத்தில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பள்ளிக்கல்வித்துறைக்கான மாநில கல்விக் கொள்கையை முதலமைச்சர் வெளியிட்டார். இதில் தமிழ் ஆங்கிலம் என்ற இருமொழி கொள்கையே தொடர வேண்டும், கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கைக்கு நுழைவுத் தேர்வு நடத்தக்கூடாது என்பது உள்ளிட்ட பல்வேறு பரிந்துரைகள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. மாநில கல்விக் கொள்கையை வெளியிட்டு பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், அரசு பள்ளிகள் வறுமையின் அடையாளம் அல்ல,
படைப்பாற்றல் கொண்டவங்களாக மாணவர்களை உருவாக்க நினைக்கிறோம். கல்வியோட உடற்பயிற்சியும் இணைக்கப்படும். தாய்மொழி தமிழ் நம்மோட அடையாளமா பெருமிதமா இருக்கும். முக்கியமா தமிழும் ஆங்கிலமும் என்கிற இருமொழி கொள்கைதான் நம்முடைய உறுதியான கொள்கையாக இருக்கும். மீண்டும் சொல்றேன், இருமொழி கொள்கைதான் நம்முடைய உறுதியான கொள்கை.
மாறாக அவை பெருமையின் அடையாளம் என்று கூறினார். பள்ளிக்கல்வி முடித்த 75% பேர் இந்த ஆண்டு உயர்கல்வியில் சேர்ந்திருப்பதாக குறிப்பிட்ட முதலமைச்சர், அனைவருக்கும் உயர்தரமான கல்வி கிடைக்க வேண்டும் என்பதே அரசின் கொள்கை என்று தெரிவித்தார். தமிழ் ஆங்கிலம் என்ற இரண்டு மொழி கொள்கைதான் தமிழ்நாடு அரசின் உறுதியான கொள்கை என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குறிப்பிட்டார்.
எதிர்கால வாழ்க்கைக்கு தேவையான ஆற்றலை வழங்க போறோம். தொழில்நுட்ப மனம் படைச்சவங்களா மாணவர்களை உருவாக்க நினைக்கிறோம். படிக்கிறவங்களாக மட்டும்.